இன்று ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இந்த சித்திரை அமாவாசை முன்னிட்டு இங்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த நாளில் சிங்கப்பூரை சேர்ந்த குமாரி விஜயா கன்னியா மற்றும் அவரது குடும்பத்தினர் மக்களுக்கு உணவு வழங்குகிறார்கள். அவர்களும் அவர் குடும்பத்தினரும் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழ, குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க நலமுடன். நன்றி.
இன்று சித்திரை அமாவாசை முன்னிட்டு இங்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த நாளில் சிங்கப்பூரை சேர்ந்த குமாரி விஜயா கண்ணையா மற்றும் அவரது குடும்பத்தினர் உணவு வழங்குகிறார்கள். அவர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் நோய் நொடியுமின்றி வாழ, குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி.
சக்தி ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி.
சக்தி ஓம் சக்தி ஜெய சக்தி ஓம் சக்தி.
அமிர்த கடீஸ்வரர் அன்பில் திளைத்திடும் அபிராமி தாயே, அமாவாசையில் பௌர்ணமி நிலவை விண்ணில் காட்டிய உமையே. அமிர்த கடீஸ்வரர் அன்பில் திளைத்திடும் அபிராமி தாயே, அமாவாசையில் பௌர்ணமி நிலவை விண்ணில் காட்டிய உமையே.
அமுதீச சரிபாகமதே அகலா சுகபாணியளே.
அமுதீசர் சரிபாகமதே அகலா சுகபாணியளே. சந்திர சடாதரி சக்தி மனோஹரி சௌபாகிய ஸ்ரீ அபிராமியளே. சக்தி ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி.
சக்தி ஓம் சக்தி ஜெய சக்தி ஓம் சக்தி.